அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சியால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதால் அவர்களுடைய வாழ்க்கையில் மிக ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சனியின் வக்ர பயிற்சியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி எந்த திசையில் செல்கிறார், உங்கள் ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போகிறதா கீழே விழ போகிறதா என்று பார்த்து விடலாம். சனியின் மூலம் வாழ்ந்தவர்களும் இருக்கின்றார்கள், வீழ்ந்தவரும் இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைகிறது. இந்த சனி வக்ர பயிற்சி அவ்வப்போது முன்னும் பின்னும் பல பலன்களை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். இதனால் இந்த வக்ர பயிற்சி ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைய போகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். 2024 ஜூன் மாதம் நடக்க இருக்கும் சனி வக்ர பயிற்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இதனால் இத்தனை காலம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். மனநலனில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயம் உங்கள் மனநலனில் பிரச்சனைகள் வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத மனநிலை ஏற்படும். மற்றவர்களை காலி செய்யும் கெட்ட எண்ணம் வேண்டாம். யாரையும் பற்றி தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். பல பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரப்போகிறது. கடன் வேண்டாம், கெட்ட எண்ணம் வேண்டாம். அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் மாட்டி சிக்க வேண்டாம். தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். கொஞ்சம் வாயை குறைத்து கொள்ளுங்கள். புதிய வீடு கட்டும் வாய்ப்பு உண்டு. நிலம் வாங்கும் யோகம் உண்டு. சொத்து அதிபதியாக வாய்ப்பு தேடி வரப்போகிறது. மிக மோசமான பொருளாதார நிலை, கழுத்தை நெரிக்கும் கடன், குழந்தை வாழ்க்கையில பிரச்சனை, எதிர்காலத்தை புரட்டி போடும் அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். சரியான முடிவுகளை எடுத்தால் கால் மேல் கால் போட்டு அமரலாம். நீங்கள் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் சென்று பூஜை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானின் அதி தேவதை கால பைரவர்.
இதனால் பைரவரை வழிபட்டால் சனியின் பிடியில் இருந்து தப்பிக்க முடியும். அதே போல விநாயகர் அனுமனை தொடர்ந்து வேண்டி வந்தாலும் சனி பகவான் அவர்களுக்கு நன்மையே தருவார். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை முழு மனதோடு வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். நவ கிரகங்களை ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றுக்காக தெய்வமாக கருதப்படுகிறார். பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற அனைத்து கோவில்களுக்கும் சென்று வழிபடுவோம். ஆனால் சனி பகவானின் பார்வை நம் மீது படவிடக்கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொள்வாங்க. நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்குமே காரணமாக இருப்பவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களையும் அனுபவங்களின் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவராக சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை இந்த சிம்மத்தில் 6ஆம் வீடும் 7ஆம் வீடின் அதிபதியாக இருக்கிறார் மற்றும் 7வது வீட்டில் கும்பத்தில் நீடிக்கிறார். 7வது வீடு உறவு மற்றும் நட்பை கொண்டுள்ளது. அந்த வீட்டிலிருந்து நபரின் வணிகத்தை பற்றிய தகவல்களை பெறக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகள் நல்ல லாபம் ஈட்டுவதில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தொலைதூர இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. இருப்பினும் நீண்ட தூர பயணங்களால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர பயிற்சியால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் வக்ர பயிற்சி மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து கெடு பலன்களை விலக்க வேண்டும் என்று சனி பகவானை வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடையில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில் சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபடுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பலன்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுப்பதும் ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. இந்த பொருட்களை சனியின் பார்வையில் நாம் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். அது மட்டும் இல்லாமல் சனி பகவானை முழு மனதோடு வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். நவ கிரகங்களை ஒருவராக இருக்கும் சனி பகவான் கர்மா மற்றும் நீதி ஆகியவற்றுக்காக தெய்வமாக கருதப்படுகிறார். பொதுவாக தெய்வங்களின் அருள் பார்வை நம் மீது பட வேண்டும் என்றுதான் மற்ற அனைத்து கோவில்களுக்கும் சென்று வழிபடுவோம். ஆனால் சனி பகவானின் பார்வை நம் மீது படவிடக்கூடாது என்று அனைவரும் வேண்டிக் கொள்வாங்க.
நீண்ட ஆயுள், அகால மரணம் என இரண்டுக்குமே காரணமாக இருப்பவர் சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. வாழ்க்கையில் தாங்க முடியாத கஷ்டங்களை கொடுத்து பல வாழ்க்கை பாடங்களையும் அனுபவங்களின் மூலமாக கற்றுக் கொடுத்து வாழ்க்கையை சரியான பாதையில் சீராக கொண்டு செல்லக்கூடியவராக சனி பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரை இந்த சிம்மத்தில் 6ஆம் வீடும் 7ஆம் வீடின் அதிபதியாக இருக்கிறார் மற்றும் 7வது வீட்டில் கும்பத்தில் நீடிக்கிறார். 7வது வீடு உறவு மற்றும் நட்பை கொண்டுள்ளது. அந்த வீட்டிலிருந்து நபரின் வணிகத்தை பற்றிய தகவல்களை பெறக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகள் நல்ல லாபம் ஈட்டுவதில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். இந்த நேரத்தில் நீங்கள் தொலைதூர இடங்களுக்கு செல்ல வாய்ப்பு உண்டு. இருப்பினும் நீண்ட தூர பயணங்களால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர பயிற்சியால் மிகப்பெரிய ஒரு அற்புதமான மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சனியின் வக்ர பயிற்சி மிக அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக தான் இருக்குது. சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து கெடு பலன்களை விலக்க வேண்டும் என்று சனி பகவானை வேண்டிக் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். மாலையில் சாத்வீக உணவை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஏதாவது இனிப்பு அல்லது இனிப்பான தயிர் சேர்த்து விரதத்தை நிறைவு செய்யலாம். அரச மரத்தடியில் கடுகு எண்ணெயில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கருப்பு எள், கருப்பு உளுந்து, வெல்லம் ஆகியவற்றை கருப்பு துணியில் சுற்றி அவற்றை அரச மரத்தடியில் வைத்து சனி பகவானின் அருளை வேண்டி வழிபடுவதும் ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பிறகு இந்த பொருட்களை சனியின் கெடு பலன்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுபவர்களுக்கு தானமாக கொடுப்பதும் ரொம்பவே நல்லதாக சொல்லப்படுது. இந்த பொருட்களை சனியின் பார்வையில் நாம் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுப்பதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நீங்கள் தான் எதிரி. உங்கள் பேச்சு, செயல் அனைத்தும் நீங்களே எதிர்பார்த்தபடி ஒரு பக்கம் விளைவு ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆகவே பேசும்போதும் செயல்படுத்த போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்திற்கு குரு உச்சம் பெற்றிருக்கும் போது நீங்கள் பிறந்திருந்தால் திரைத்துறையில் சாதனையை படைப்பீங்க. இயற்கையாகவே உங்களுடைய சூழல் நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் வாழ்க்கை துணைவர் உங்களை விட வேகமாக இருப்பாங்க. நிர்வாக திறமையால் அதீத திறமையுடன் திகழக்கூடியவர்கள். அதே நேரம் சில விஷயங்களில் உங்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதம் செய்வாங்க. பொறுத்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. எதை செய்தாலும் உங்கள் நன்மைக்காக இருக்க வேண்டும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.